அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேச இருக்கும் தலைப்பு நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. ஆமேன். வாசிப்போம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. ஆமேன். கர்த்தர் நம் இடத்தில் எதிர்பார்க்கிறதான ஒரு வாழ்க்கை என்னவென்றால் நீதியின் பாதை. நாம் நீதியின் பாதையில் நடக்கும்போது அந்த பாதையில் ஜீவன் உண்டு என்பதாக அவர் கூறுகிறார். அப்படியானால் அந்த பாதையில் நமக்கு மரணம் இல்லை. யோவான் 6ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் முதல் 40ஆம் வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்தில் இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின பிதாவின் சித்தமாய் இருக்கிறது. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்றார். ஆமேன். அல்லேலூயா. ஜீவனாய் இருக்கிறார். ஆமேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை ஆதியிலே அவரோடு இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆமேன். அவர் வார்த்தையாக வெளிப்படுகிறார். அப்படியானால் அவருடைய வேத வசனங்களை நாம் அனுதினமும் தியானித்து பின்பற்றும் வேளையிலே அவர் நம் வாழ்க்கையில் ஒளியாக இருக்கிறார். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையில் நிறையப்படுவார்கள். 22ஆம் வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். 26ஆம் வசனம். நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன், துன்மார்க்கருடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும். 10ஆம் வசனம். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான், துன்மார்க்கருடைய இரக்கம் கொடுமையே. 7ஆம் வசனம். துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒளிந்து போவார்கள், நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும். 8ஆம் வசனம். தன் புத்திக்குத்தக்கதாக மனுஷன் புகழப்படுவான், மாறுபாடான இருதயம் உள்ளவனோ இகழப்படுவான்.
14ஆம் வசனம், அவனவன் தன் தன் வாயின் பலனை திருப்தி அடைவான், அவனவன் கையின் பலனுக்கு தக்கதாக அவனுக்கு கிடைக்கும். 2ஆம் வசனம், நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்சிந்தனைகள் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார். 3ஆம் வசனம், துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்பட்டான், நீதிமான்களுடைய வேரோ அசையாது. 5ஆம் வசனம், நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள், துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள். ஹல்லேலூயா. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் வேளையிலே, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளை நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினை பிள்ளைகளாய் இருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டான அல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசியாயிராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசன என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஆமென். அல்லேலூயா. நாம் வாசித்ததான இந்த வேத வசனங்களின் மூலமாக நாம் தேவனுடைய வாசஸ்தலமாக இருக்கிறோம். அதனால் நாம் தேவனுடைய நீதிமான்களாக இருக்கிறோம். ஆகவே நாம் கர்த்தருடைய கிரியைகளை நடப்பித்து நாம் அவரை வெளிப்படுத்தும் போது கர்த்தர் நம் மூலமாக மகிமை அடைந்து அவர் வாக்கு பண்ணின நித்திய ஜீவனை அளிப்பாராக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.